ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதினும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நாம ஒரு நாள் விரதம், அதாவது மகா கந்த சஷ்டி விரதமானது ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அதோட நம்ம வீட்லேயும் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வானை அம்மாவுக்கும் திருக்கல்யாணம் செய்து பார்க்கலாமா அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கு அப்படின்னா நிச்சயமா செய்து பார்த்துருவோம். அதை எப்படி செய்யலான்றதையும் உங்களுக்கு அழகான விளக்கத்தோடு சொல்றேன்.
ஒரு நாள் கலசம் வைக்கும் முறையை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோங்க இந்த பதிவில்.
அதோட வள்ளி அம்மாவுக்கும் தேவானி அம்மாவுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு போற்றிகள் எழுதி கொடுங்க அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சிறப்பான பரிசை ஒரு சகோதரி வந்து வின் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லோருமே தொடர்ந்து நல்ல முறையில் இருந்துட்டு இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் எல்லாராலையுமே இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. யாராவது ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு காரணம் வந்து கண்டிப்பாக இருக்குது. நான் போன வருடம் இருந்தேனே, ஆனால் இந்த வருடம் என்னால் விரதம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற சகோதரிகள் எவ்வளோ பேர் இருக்கீங்க. அப்படி கஷ்டப்படுற உங்களுக்காகவே நமக்கு மகா கந்த சஷ்டி விரதமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் விரதம் வந்து எப்படி இருக்கணும், கண்டிப்பாக வந்து இந்த ஒரு நாள் இருந்தாலுமே கூட நீங்கள் அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்ததுக்கு சமம் தான், இந்த ஆறு நாட்கள் விரதம் இருக்கிறதும் சமம் தான். அது நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறீங்க, அன்று நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் விரதத்தை மேற்கொள்றீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கான பலன்களும் நிச்சயமாக கிடைக்கும். சரியா? சரி, இப்போ ஏற்கனவே வந்து சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏழு நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்தவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி விரதத்தை கடைபிடிச்சிருப்பீங்க. பால் பழ விரதம், மிளகு விரதம், இல்லை ஒரு வேளை உணவை வந்து தவிர்த்துட்டு இருக்கிறது, ரெண்டு வேளை உணவை தவிர்த்துட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விரத முறைகளை நீங்கள் கடைபிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிடுங்க. ஆனால் மகா கந்த சஷ்டி விரதமாக இருக்கக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி திங்கக்கிழமை அன்று உங்களுக்கு வந்து அன்று முழுவதுமே முடிஞ்ச வரைக்கும் வெறும் தண்ணி மட்டும் அருந்திட்டு இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. என்னால் இந்த ஆறு நாட்களாக என்னால் இருக்க முடியல, இந்த ஒரு நாள் மட்டும் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்களுமே கூட அந்த ஒரு நாள் முழுவதும் வெறும் தண்ணி மட்டுமே நீங்கள் வந்து குடிச்சிட்டு உங்களோட வந்து விரதம் இருக்கலாங்க. அதாவது இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னு வந்து இதையுமே சொல்ல முடியாது. அதனால ஏதாவது ஒரு வேளை வந்து பால் பழம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ அதாவது உணவை வந்து சுத்தமாக தவிர்த்துடுங்க. அதாவது இட்லி, பொங்கல் இந்த மாதிரி எது சாப்பிட்றதா இருந்தாலும் வந்து சாப்பாட்டு உணவை வந்து எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஏதாவது ஒரு வேளை வேணால் சாமிக்கு இப்போ எப்படியும் காலையில் நெய்வேத்தியம் வைப்போம் இல்லையா, பால் பழம் அந்த மாதிரி வேணால் எடுத்துக்கோங்க. இல்லைங்க இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நான் வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்க போறேன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இருங்க. உண்மையிலேயே அந்த விரதம் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே முருகப்பெருமானோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த விரத முறையை வந்து நீங்கள் தொடர்ந்து இருக்கலாம். சரியா? அதே சமயம் வந்து இப்போ ஒரு நாள் விரதத்தோடு சேர்ந்து ஒரு நாள் கலசம் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக வைக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் போன வருஷம் வச்சிருந்தேன் இந்த வருஷம் வைக்கணும்னு நினைக்கும் போது வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுங்க, ஆனால் வைக்க வச்சுட்டே இருந்துட்டு வைக்காமல் இருந்துட்டு எதனா தவறா அந்த மாதிரிலாம் கேட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏற்கனவே நம்ம வச்சிருக்கோன்ற பட்சத்தில் தொடர்ந்து வச்சா ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால் வந்து வைக்க முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதோ ஊருக்கு போயிட்டோங்க அதனால வைக்க முடியாமல் போயிடுச்சுங்க அப்படின்னா இந்த ஒரு நாளை வந்து நீங்கள் தவற விடாதீங்க. அதாவது சஷ்டி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி நம்ம திங்கக்கிழமைன்னு காலையில் நேரமாக எந்திரிச்சிருங்க. எல்லாம் ஏற்கனவே நீங்கள் தேவையான பூஜைக்கு தேவையான பொருட்கள், கலசுக்கு தேவையானது எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிருங்க. அன்று காலையில் எந்திரிச்சதுமே நீங்கள் வந்து கலசம் எப்படி வைக்கணுன்ற முறையெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதன்படி நீங்கள் கலசத்தை நிறுத்திட்டு உங்களோட விரத முறையை அப்படியே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? மாலை நேரத்தில் வந்து சூரசம்காரம் எத்தனை மணிக்கு செய்கிறாங்கன்றது வந்து நமக்கு எப்படியும் அனௌன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா. நேரத்தை பொறுத்து நம்ம வந்து டிவிலேயும் சூரசம்காரம் பார்க்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து சூரசம்காரம் நடக்குதுங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் அங்கே போயும் பார்க்கலாம். அதையும் தாண்டி பெரிய கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம் தான். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணாலே மிக மிக சிறப்பானதுங்க. அதனால் சூரசம்காரம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக தலை முழுகணும். எல்லோருமே வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே தலை முழுக சொல்லுங்கள். நம்ம வீடு வாசல் எல்லாமே கண்டிப்பாக வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து மாப் போட்டு விட்டுருங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே தொடச்சி தான் இருப்போம். அதனால் சும்மா வந்து மாப் போட்டு விட்டுருங்க. எதுவுமே ஒரு சிலரால் முடியல அப்படின்னா மஞ்சள் தண்ணி வேணால் தெளித்து விட்டுருங்க. அதாவது அந்த சூரனை வதம் செய்த பிறகு கட்டாயமாக இதெல்லாம் செய்ய வேண்டியது ஒரு முறை இருக்குன்றதுனால இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. இதுலையுமே ஒரு சிலர் வந்து என்னால் அந்த நேரத்துக்கு தலை குளிக்க முடியாதுங்க அப்படின்வாங்க. பெரியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா மஞ்சள் தண்ணி வேணால் தெளித்து விட்டுக்கோங்க. சரியா? அதுக்கப்புறமா வந்து நெய்வேத்தியமாக தயிர் சாதம் தான் வைக்கணும். தயிர் சாதம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுக்கு அழகாக நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி அன்றைய நாள் விரத முறையை நீங்கள் வந்து அழகாக முடிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு நாள் விரதம் மட்டும் எடுத்தவங்க நீங்கள் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தாராளமாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த ஏழு நாட்கள் விரதம் எடுத்தவங்க, இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் எடுத்தவங்க எல்லாருமே மறுநாள் திருக்கல்யாணம் பார்த்த பிறகு தான் உங்களுடைய விரதத்தை வந்து விடணும். சரிங்களா? இப்போ கலசம் வைத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே நாளில் எடுக்காதீங்க. மறுநாள் செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணம் அன்னைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் புதன்கிழமை, அதாவது மூன்றாவது நாள் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் கலசம் வந்து பிரிச்சிருங்க. மூன்றாவது நாள் பிரிச்ச மாதிரி இருக்கட்டும். பிரிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதுல நம்ம பதிவில் சொல்லியிருக்கோம். அதை அதன்படி நீங்கள் வந்து பின்பற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம். திருக்கல்யாணத்துக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணலாம்? கண்டிப்பாக வடை பாயசத்தோடு நான் வந்து முருகப்பெருமானுக்கு படையல் போடணும். அது நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து எப்படி முருகன் கோவிலில் வந்து திருக்கல்யாணம் நடக்கும், கண்டிப்பாக எல்லாருமே போய் தெய்வானியம்மாவுக்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாணத்தை கண்ணாரே எல்லாருமே வந்து அழகாக வந்து பார்த்துட்டு வாங்க. அங்கே உங்களால் முடியும் அப்படின்னா மாங்கல்யம் வந்து, அதாவது மங்கள பொருட்கள் வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு நீங்கள் ஒரு மூணு பேருக்கு தரணும் அப்படின்னா, ஏன்னா இப்போ ஒரு சிலர்லாம் வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் வந்து மாங்கல்யம் வந்து வெத்தலை பாக்கோடு வைத்து வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கொடுங்க. உங்களுக்கு கிடைச்சாலும் ரொம்ப அருள் பொருளாக நினச்சி சந்தோஷமாக வாங்கிட்டு வாங்க, ரொம்பவே சந்தோஷம். சரி, இப்போ எல்லோருமே வந்து நல்லபடியாக வந்து விரத முறையை முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம வீட்டில் எப்படிங்க திருக்கல்யாணம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்களா? போன வருஷம் நான் ஒரு பதிவாகவே கொடுத்துருந்தேன். தைப்பூச தண்ணிக்கு ஒரு சகோதரி வந்து திருக்கல்யாணம் வந்து அவங்க வீட்டில் செஞ்சுருந்தாங்க. ஏன் அம்மாவுக்கு, அதாவது வள்ளியம்மா தெய்வானி அம்மாவுக்கு தங்கத்திலே சின்னதாக ஒரு தாலி வந்து செய்து அவங்க வந்து திருக்கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்லாம் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? அதன்படி இப்போ ஒரு சகோதரி கேட்டாங்க, எங்கள் வீட்லேயும் ஓரளவுக்கு அஞ்சு இன்ச்சில் வந்து வள்ளி தெய்வானை அம்மா சிலையெல்லாம் இருக்குங்க, நாங்கள் வந்து திருக்கல்யாணம் பண்ணலாமா, எனக்கு என்னமோ செய்யணுன்ற ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்துச்சு. இப்போ அநேகமான இல்லங்களில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட சிலையெல்லாம் வச்சுருக்கீங்கன்ற பட்சத்தில் நீங்களே தாராளமாக திருக்கல்யாணம் செய்யலாம். நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் செய்யும் போது எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தை பார்த்து பார்த்து செய்வோமோ அதே போல் நம்ம முருகப்பெருமானுக்கும் ரொம்ப அழகாக நீங்கள் வீட்டில் இருந்தபடி ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் இந்த திருக்கல்யாணம் வந்து செய்து அழகு பார்க்கலாம். இதன் மூலயமா வந்து நம்மளுடைய மாங்கல்ய பலமும் வந்து பெருகும். அது மட்டும் இல்லை, இது மாதிரி கல்யாணம் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல வரன் வந்து உங்களுக்கு அமையும். சரிங்களா? சரி, இப்போ இந்த திருக்கல்யாணம் எப்படி செய்யலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை அம்மா வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு புது பொண்ணு கல்யாணம் ஆக போகுதுன்றதுனால அவங்களுக்கு முன்னாள் இரவே வந்து மருதாணி வச்சு விடலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சகோதரி ஏற்கனவே செய்திருந்தாங்க, அதனால உங்கள் ஞாபகத்துக்காக வந்து நான் சொல்கிறேன். முன்னாலே வந்து மருதாணி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து முருகருக்கும் வள்ளி தெய்வானை அம்மாவுக்கும் கல்யாணம் பண்ண போகிறோம், நீங்கள் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு ஒரு திருமண அழைப்பிதழும் அந்த சகோதரி எழுதி அக்கம் பக்கம் ஒரு நாலு பேருக்கு கொடுத்து அவங்களும் வந்து வீட்டுக்கு வர வச்சுருந்தாங்க. அந்தபடியும் நீங்கள் செய்யலாம். இது எல்லாமே வந்து நான் சொல்கிறேன், உங்களால் எதெல்லாம் நீங்கள் பின்பற்ற முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள். அவ்வளோ சிறப்பான ஒரு பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரியா? புது பொண்ணு புது மாப்பிள்ளைக்கு வந்து அழகான ஒரு புது ட்ரெஸ் வந்து எடுத்துருங்க. மாங்கல்யம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம்லாம் இப்போ நம்ம வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு சிகரத்தை தொடுற அளவுக்கு விலை போய்கிட்டு இருக்கு. அதனால மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, அது அதை வந்து மஞ்சள் கயிறுல வந்து கட்டி ரெண்டு தாலி வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் அழகான அலங்காரம் பண்ணிடுங்க. நல்ல வாசனை நிறைந்த பூக்கள் வந்து போட்டுருங்க. திருக்கல்யாணம் செய்யக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நேரமாக வந்து பார்த்து குறிச்சிக்கோங்க. எப்படியும் நமக்கு தெரிஞ்சிடும் அந்த நாள் எந்த டைமில் வந்து சாமிக்கெலாம் கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். அதே நேரத்தை குறிச்சிக்கோங்க. அப்படி எதுவுமே முடியல நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிடுவோம் அப்படின்னா சாயந்தர நேரம் தாராளமாக பண்ணலாம். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து தாராளமாக உங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த திருக்கல்யாணம் அழகாக நடத்தலாம். அழகாக பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாண பாடல், அந்த மங்கள பாடல்களை வந்து ஃபோனில் ஓட விட்டுருங்க. அதுக்கப்புறம் திருமாங்கல்யம் எடுத்து முருகரோட கையில் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம தெய்வானி அம்மா கட்டிட்டு அதுக்கப்புறமா வள்ளி அம்மாவுக்கு கட்டுங்க. ரொம்ப மன நிறைவாக இருக்க போது அன்றைக்கி வேணால் நீங்கள் பாருங்களேன். ரொம்ப அழகாக தாலி கட்டி முடிச்சதும் பாலும் பழமும் கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படியும் வடை பாயசம்லாம் செய்திருப்போம், அது எல்லாமே நைவேத்தியமாக வந்து சாமிக்கு கொடுத்துட்டு
தெய்வானை கல்யாண வைபோகமே, வள்ளி கல்யாண வைபோகமே, முருகன் கல்யாண வைபோகமே. மாலை சாற்றினாள் தெய்வானை மாலை சாற்றினாள், மாலை சாற்றினாள் வள்ளி மாலை மாற்றினாள். அழகன் எங்கள் முருகன் மனக்கோலம் காண்கிறான், அழகன் எங்கள் முருகன் மனக்கோலம் காண்கிறான்.
வேல் முருகனுக்கு
அரோகரா,
ஞானவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா.
என்னங்க இப்போவே நம்ம வந்து அழகான ஒரு திருக்கல்யாணம் பார்த்த ஒரு மனநிறைவு சந்தோஷம் இல்லைங்க. நல்லா பூஜை ரூமெல்லாம் நல்லா அழகாக அலங்காரம் பண்ணி வரிசை தட்டெல்லாம் வச்சு நம்ம வீட்லேயும் ஒரு திருக்கல்யாணம் செய்த ஒரு மனநிறைவு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க. மனக்கோலத்தில் வள்ளியம்மாவையும் தேவானி அம்மாவையும் முருகரையும் பார்க்குறதுக்கு உண்மையாகவே பாக்கியம் செய்திருக்கணும் இல்லைங்க. ரொம்ப மன நிறைவாக இருந்தது. கண்டிப்பாக ஆரத்தி எடுங்க, திஷ்டி எடுத்து பாடல் பாடி நீங்கள் வந்து பூஜையை முடிச்சுக்கோங்க. வீட்டுக்கு வந்து இந்த திருக்கல்யாணத்தை பார்க்க வந்தவங்களுக்கும் கண்டிப்பாக தாம்பூலம் கொடுத்து அனுப்புங்க. ரொம்ப மனநிறைவையும் சந்தோஷத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். நிச்சயமாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செய்து பார்க்கணும், எங்கள் வீட்லேயும் சிலை இருக்குங்கன்னு நினைக்கிறவங்க செய்து பாருங்கள். அதனோட மனநிறைவு சொல்ல வார்த்தைகளே இருக்காது. அப்படி ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும். நம்ம வீட்டில் எப்போவும் நிம்மதி சந்தோஷம் நிலைச்சி இருக்கும். அதோட மாங்கல்ய பலத்தோட என்றைக்குமே தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு அவங்க எல்லாருமே நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. இதை நீங்கள் செய்ய முடியுன்ற பட்சத்தில் செய்யணும்னு ஆசை இருக்கிறவங்க தாராளமாக உங்களை இல்லங்களை வந்து செய்யுங்க. ஆ இதில் ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன், வள்ளியம்மாவுடைய அஷ்டோத்திர மந்திரம், அப்புறம் வள்ளி தெய்வானையுடைய நூற்றி எட்டு போற்றிகளை கட்டாயமாக ஒலிக்க விடுங்க. நீங்கள் இல்லை நீங்களே படித்து வந்து அர்ச்சனைகள் செய்யுங்க. ரெண்டு பேருக்கும் அர்ச்சனை செய்யுங்க. இவங்க ரெண்டு பேருக்கு அர்ச்சனை செய்யறத முருகப்பெருமான் அவ்வளோ அழகாக மகிழ்ந்து பார்ப்பார். நீங்கள் வேணால் கவனிச்சு பாருங்க. இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த போற்றி துதிகளை எழுதுனது யார் அப்படின்னா ஸ்ரீதேவின்ற ஒரு சகோதரி தான் நமக்கு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. நான் வந்து பதிவில் சொன்னிருந்தேன், நீங்கள் யாராவது இந்த மாதிரி வள்ளி தெய்வானை அம்மாவுக்கு போற்றி துதிகள் எழுதி அனுப்புங்க அப்படின்னு சொன்னதுமே நான் வந்து இவ்வளோ இத்தனை பேர் எழுதி அனுப்புவாங்கன்னு உண்மையாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனால் முத முதல்ல எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறவங்களுக்கு வந்து கட்டாயமாக ஒரு அரும்பு பரிசு உண்டு அப்படின்னு இருந்தேன். அதே சமயம் வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். அவங்க கொடுத்திருந்த ஒரு பன்னெண்டு வரிகள்லேயே என் மனசு வந்து மகிழ்ந்து போயிடுச்சு. ரொம்ப தூய தமிழில் படிக்கும் வகையில், அதாவது ரொம்ப ரொம்ப எளிதான வரிகள், நீங்களே வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகான எளிய வார்த்தைகளை கொண்டு அவங்க எழுதியிருந்தாங்க. அதனால வந்து அவங்களுக்கு தான் முதல்ல நான் செலக்ட் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் நிறைய சகோதரிகள் வந்து எழுதியிருந்தாங்க. ஒன்றை ஒன்று மிஞ்சும் வகையில் தான் இருந்தது. உண்மையே சொல்லணும்னா ஒன்றை ஒன்று மிஞ்சும் வகையில் தான் இருந்தது. போற்றி துதிகளை எழுதி அனுப்பிச்சிருந்த எல்லா சகோதரிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், அதோட என்னுடைய வாழ்த்துக்களும் கூடங்க அவங்களுக்கு. அதோட அந்த போற்றி துதிகளை எழுதின சகோதரிகள் சொன்னதெல்லாம் என்ன தெரியுமா? ஒரு இருபது போற்றி வந்து நாங்கள் எழுதிட்டோங்க. அதுக்கப்புறம் என்ன எழுதுறதுன்னு தெரியல. ஆனால் எந்த வேலை எது எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் போட்டுட்டு, முருகா நான் இந்த மாதிரி எழுத போகிறேன், நீ தான் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் சொல்லி உக்காந்துட்டோம். ஆனால் ஒவ்வொரு வரியையும் முருகப்பெருமான் எங்களுக்குள்ளே கொடுத்தா மாதிரி இருந்தது. எங்களுக்குள்ளே இருந்த ஞானத்தை முருகன் வந்து அன்னைக்கு தூண்டி விட்டா மாதிரி இருந்தது.
ரொம்ப நிறைவாக நூற்றி எட்டு போற்றிகள் எழுதி அமைச்சிருந்தாங்க நிறைய சகோதரிகள். எல்லோருக்குமே மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. இதை எழுத வச்ச மாரிமா சகோதரிக்கு நன்றி அப்படின்னாங்க. ம் இதை இப்படி சொல்ல சொன்னால் முருகனுக்கு தான் நன்றி. நான் அவர் என்னோட நினைவில் கொடுக்குறாரு, நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போது நன்றி யாருக்கு? முருகனிடம். நான் வெறும் தூதுவராக மட்டுமே இருந்துட்டு போகிறாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா சகோதரிகளுமே வந்து ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. எல்லாரும் நம்ம போட முடியாதுன்றதுனால ஒரு சகோதரி வந்து போட்டாச்சு. அதனால் அவங்களுக்காக ஒரு அன்பு பரிசும் வந்து நம்ம சேனல் சார்பாக அவங்களுக்கு கொடுக்குறோம். என்ன அப்படின்னா நீங்களே பாருங்கள். அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, ஒரு குடும்பத்தில் இந்த ஒன்று இருந்துட்டா போதும், எப்பேற்பட்ட பிரச்சனையும் நம்ம வந்து ஜெயிச்சிடலாம். அதனால திருத்தணி தலத்துக்குரிய திருப்புகழ் கனைத்ததிக்கும் இப்பொங்கு கார்கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்புகழோடு சேர்ந்து வள்ளி தெய்வானி அம்மாவோட படமோடு சேர்ந்து அவங்களுக்கு இந்த பிரேம் வந்து போக போகுது. ரொம்ப அழகான பரிசாக இது அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே சமயம் வந்து இந்த போற்றி தூய்கள் எழுதியிருந்த எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த சகோதரிக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி நினச்சிக்கோங்க, சரியா? ஏன்னா ஒருத்தர் கொடுத்து மனசு கஷ்டம்லாம் வரக்கூடாது. இது போன்ற பல அற்புதமான தகவல்களோடு நம்ம எல்லாம் சாய் சேய் சேனலில் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வரும்ன்றதால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ குரல் லைக் பண்ணி விடுங்க, சரியா? மகா கந்தசஷ்டி விரத முறையை நல்ல முறையில் இருந்து நீங்கள் வந்து உங்களுடைய விரதத்தை முடிங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். நாளை அடுத்த ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவ. ஓம் சாய்ராம்.